என்னம்மா சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? உள்ள போலாமாம்மா?
டேய் நரேன், நல்லா யோசிச்சுக்கடா. இப்ப கூட ஒண்ணும் குறைஞ்சில்ல பாத்துக்க. அம்மா உள்ள வந்துதான் ஆகணுமா என்ன?
அம்மா நீங்க தான் கண்டிப்பா வந்தே ஆகணும். நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க தெரியும்ல. இந்த பக்கம் போனா சக்தியை நான் திட்டுறோம், இந்த பக்கம் போனா இவ திட்டுறா. இவங்க ரெண்டு பேரும் திட்டுறதுக்கு முக்கிய காரணமே நீதாம்மா. அதனால நீங்க தான் வந்து மறுபடியும் என் லவ்ல விளக்கேத்தி வைக்கணும் சொல்லிட்டேன். வாங்கம்மா, நடுவில் எதுவும் குழப்பிடாதீங்க.
டேய் நரேன், நான் பண்ணது தப்புதான். நான் என் பிள்ளை சக்திக்காக யோசிச்சேன். அவன் இப்படி யோசிப்பான்னு எனக்கு என்னடா தெரியும்? இதுக்கு என்னையும் கூட்டிட்டு வரியாடா? டேய், எனக்கு பயமா இருக்குடா.
அம்மா நீங்க பயந்தாலாம் நான் விட மாட்டேம்மா. அமைதியா வீட்டுக்கு வந்துருங்க. உள்ள வந்து மறுபடியும் அவ என்கிட்ட பேசுற மாதிரி பண்ணுங்கம்மா. தயவு செஞ்சு வாங்கம்மா.
நீ வருத்தப்படுறத பார்த்தாலும் எனக்கு கஷ்டமா தான்டா இருக்கு. ஆனா உள்ள வரதுக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கேடா.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, நீங்க வாங்க. நம்ம உள்ள போனாலே அங்கிளுக்கு உங்களை நல்லா தெரியும். அப்பா எப்படியும் சொல்லியிருப்பாரு. உங்களை தெரியும்னாலே அப்ப என்னையும் தெரியும் தானே அர்த்தம். நம்மளை கண்டிப்பா யாருன்னு கேட்க மாட்டாங்க. வாங்கம்மா, பாத்துக்கலாம்.
நீ சொல்றதெல்லாம் நல்லா தான்டா இருக்கு. நம்மள அப்பா கேள்வி கேட்டா என்ன பண்றது? நீங்க எதுக்கு இப்ப அங்க போனீங்கன்னு கேட்டா என்ன சொல்றது?
அம்மா இங்கேயே பேசி பேசி டைம் ஓட்டாதீங்கம்மா. அப்பெல்லாம் கேட்டா பாத்துக்கலாம். நீங்க முதல்ல வாங்கம்மா, உள்ள போலாம்மா. அவ என்கிட்ட பேசி 4 நாள் ஆகுதும்மா. அவ பேசாம இருக்கிறத பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிக்குது. ஒழுங்கா மரியாதையா வந்து என் லவ்ல விளக்கேத்திருங்கம்மா. தயவு செஞ்சு வந்துருங்க, இல்ல தூக்கிட்டு போயிடுவோம்மா உங்களை.
டேய், நான் உன் அம்மாடா.
அதனாலதான் பொறுமையா உங்களை தூக்கிட்டு போவான்னு கேட்டேன். வேற யாருன்னா இருந்தா இழுத்துட்டு போயிருப்பேம்மா.
அது சரிதான். சரிடா, வா உள்ள போவோம். என் மருமக வேற என் மேல என்ன கோபத்துல இருக்கான்னு தெரியல. டேய், என் மருமக என்னது திட்டிட மாட்டாள?
அவ திட்டினானா வாங்குங்கம்மா. உங்களால நான் திட்டு வாங்கல அம்மா. ஒரு வாரம் ஆச்சுமா. அவ்வளோ நானும் ரொமான்ஸ் பண்ணியே ஒரு வாரம் ஆச்சுமா.
டேய், நீ உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேங்கிறது ஞாபகத்துல இருக்கா இல்லையாடா?
எல்லாம் ஞாபகம் இருக்கு. உங்களால தான் நான் என் லவ்ல இவ்வளோ பெரிய கேப் வந்தது. வாங்கம்மா, வந்து ஒழுங்கா சேர்த்து வைங்கம்மா.
சரி சரி வாடா. என் புள்ள ஃபீல் பண்றதை பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு. சரி வா, என் மருமக கையில கால்ல விழுந்தாவது உன்னை அவ கூட சேர்த்து வச்சுட்டு வந்துடுறேன். வரியா, போலாமா?
செல்லம்மா, இப்பதான் நல்லாம்மா. போலாமா? வாங்க வாங்க வாங்க. என்ன 9:30 கிட்ட ஆகுது, இவளை இன்னும் ஆளை காணோம். எப்பவுமே டைமுக்கு வந்துருவாளே.
ஒருவேளை நேற்று வீட்டுக்கு லேட்டாக அனுப்புனேனே, அதனால இன்னைக்கு வரலையா? இல்லை என் மேல எதனா கோவமா? ஒன்றும் புரியலையே. சரி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் தான் பார்க்கணும். இல்லை அவள் வீட்டுக்கே போயிடணும்.
சார் வரலாமா?
வாங்க கிருஷ்ணன்.
சார் இன்னைக்கு அந்த மணலி கன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே இன்னைக்கு மீட்டிங் இருக்குது சார், 3 மணிக்கு சார்.
என்னாச்சு கிருஷ்ணன்? இன்னைக்கு ஷெட்யூலை நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க, இனியா தானே சொல்லுவாங்க. இன்னும் ஏன் இனியும் ஆஃபீஸ்க்கு வரல?
சார் அவங்க கொஞ்சம் லேட்டாக வருவேன்னு சொல்லியிருந்தாங்க சார். 1 hour permission கேட்டிருந்தாங்க சார். உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் சார்.
பெர்மிஷனா? 1 hour பெர்மிஷனா? ஏன், என்னவா, என்னாச்சு?
தெரியல சார், அவங்க வாய்ஸ் மட்டும் ஒரு மாதிரி இருந்தது சார் சொல்லும்போது. என்னன்னு எனக்கும் சரியாக தெரியலங்க சார். நான் கேட்டதுக்கு உடம்பு சரியில்லைன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் 1 ஹவரில் வந்துடுவேன் அப்படின்னு தான் சார் சொன்னாங்க.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சுன்னு தெரியலையே. சரி, 1 ஹவர்னா 10 மணிக்கு வந்துடுவேன்னாங்களா?
ஆமாம் சார், 10 o'clock வந்துடுவாங்க சார். இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் வந்துடுவாங்க.
சரிங்க கிருஷ்ணன், நீங்கள் போங்க. என்ன ஆச்சு இவளுக்கு? எதுக்கு பெர்மிஷனில் வரா? என்னவா இருக்கும்? ஒருவேளை நேற்று நான் விளையாடினதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாளா? பொண்ணு பார்க்கறது அது இதுன்னதும் அவ ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாளா? என்னன்னு ஒன்றும் புரியலையே. கிருஷ்ணன் கிட்ட உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கான். என்ன ரீசன்? ஐயோ, என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. இவ வர வரைக்கும் தாக்கு பிடிக்காது போல இருக்கு. சரி, நம்மளே அவளுக்கு கால் பண்ணிட வேண்டியதான்.
ஹலோ, சொல்லுங்க சார்.
இனியா, என்னாச்சு? என்ன உனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா என்ன?
சார், நாங்கள் ஆஃபீஸ்க்கு தான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்துட்டு சொல்லவா?
நீ இப்போ எங்க இருக்க? எங்க இருக்கேன்னு சொல்லு, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ சார், நான் ஆஃபீஸ் கிட்டேயே வந்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் ஃபோன் வைங்க, நான் 10 மினிட்ஸில் ஆஃபீஸில் ரீச் ஆகிடுவேன் சார்.
இனியா, என்ன ஆச்சு உனக்கு? என் மேல எதனா கோவமா இருக்கியா?
சேச்சே, என்ன சார் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். சார் நீங்கள் ஃபோன் வைங்க, நான் வந்துடுவேன். 10 நிமிஷத்தில் ஆஃபீஸ்க்கே வந்துடுவேன் சார்.
ஐயோ இனியா, எனக்கு நீ வராதது தலை வெடிக்குது. நீ என்ன விஷயம்னு சொல்ல ப்ளீஸ். இல்லை எங்க இருக்கேன்னு சொல்லு, நானே வந்து உன்னை கூட்டிட்டு வரேன்.
சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, வந்துட்டேன் சார், ஆஃபீஸ் கிட்ட வந்துட்டேன் நான். ப்ளீஸ் நீங்கள் ஃபோனை வைங்க, வந்துடுவேன்.
சரி சீக்கிரம் வா, நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வா, புரியுதா?
புரியுதுங்க சார்.
நீ சக்தி, பொறுமையா இரு. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, வந்த உடனே கேட்போம். அவ குரலும் சரியில்லை, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. உண்மையாவே உடம்பு சரியில்லையா? இல்லை வீட்டில் எதனா ப்ராப்ளமா? இல்லை ஏன் மேலே எதனா கோவமா இருக்காளா? நம்ம நேற்று அப்படி விளையாடி இருக்க கூடாதோ? ஏ சாரிடி, நான் உன்கிட்ட சும்மா தாண்டி விளையாடினேன். இதுக்கு மேலாம் தள்ளி போடக்கூடாது. அவள் மனசுல நான் இருக்கணும் இல்லையோ எனக்கு அது தேவையில்லை. என் லவ்வை நான் அவகிட்ட சொல்லியே ஆகணும். நான் சொன்னதுக்கப்புறம் அவள் ஏற்றுக்கிறாளோ ஏற்றுக்கலையோ, என் மனசுல இருக்கிறத நான் அவகிட்ட சொல்லணும். எனக்கு எப்படியாவது சொல்லிட வேண்டி. நீ சீக்கிரம் வாடி, என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியலடி. சீக்கிரம் வாடி.
Sir, may come in sir?
வா இனியா, உள்ள வா, சீக்கிரம் வா.
என்னடா நரேன், வீட்டில் யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
எல்லாரும் வீட்டில் தான்மா இருக்கிறாங்க. இருங்க நான் கூப்பிடுறேன். அங்கிள், ஆண்டி, அங்கிள் இருக்கீங்களா வீட்டில்?
யாரு?
ஐயோ மாமா, மாமா நீங்க?
ம், மாமாவே தான். சொன்ன மாதிரி வந்துட்டேன்ல.
ஏய் நரேன், இந்த பொண்ணு யாருடா?
என் மச்சினிச்சிமா.
முடிவே பண்ணிட்டியாடா?
ஆமாம்மா. என்ன நீங்க முடிவே பண்ணிட்டேன்னு இப்ப கேக்குறீங்க? அவதாம்மா என் பொண்டாட்டி. இப்ப நீங்க வந்திருக்கிறதே அதுக்காக தான். தயவு செஞ்சு சேர்த்து வச்சிருங்கம்மா.
அது சரிடா. உன் அம்மாவை போட்டு தள்ளுறதுக்கு நீ பிளான் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதான் இப்படி எல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்க. கடவுளே, கடவுள் மேல பாரத்தை போட்டு என்ன நடக்கணுமோ நடக்கட்டும். யாரு? திவி. ஐயோ அம்மா, அம்மா. யாரும்மா? யாருங்க? யார் வேணும் உங்களுக்கு? இல்லைங்க, யார் வேணும் உங்களுக்கு? தம்பி யாருப்பா? யாரை பார்க்கணும்? அண்ணன் இல்லைங்களாங்க? அவரு உள்ளதான் இருக்காரு. இருங்க கூப்பிடுறேன். திவி போ, போய் அப்பாவை கூட்டிட்டாமா போ. என்ன ஆச்சு இவளுக்கு? ஏய் திவி, இப்ப எதுக்கு நீ வாயை பொளந்துட்டு நின்னுட்டு இருக்க? போ, போய் அப்பாவை கூட்டிட்டு வா. அப்பாவை தேடி யாரோ வந்திருக்காங்கன்னு சொல்லு போ. சரிம்மா, போறேம்மா. ஐயோ நிவி அக்கா, இன்னைக்கு உனக்கு ஏதோ சம்பவம் இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கா. மாமா அது ரெடியா வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாரு. நீங்க வாங்க உட்காருங்க. ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? வாப்பா தம்பி உட்காரு. இருக்கட்டுங்க, அண்ணன் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசுவோம்.
லட்சுமி, யாருமா? அடடி, நீங்க கோமதி தானம்மா?
ஆமாண்ணே, பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
என்னம்மா உங்களை அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியுமா என்ன? நீங்க உட்காருங்க. லட்சுமி, என்ன நீ நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? போய் அவங்க குளிக்க முதல்ல எல்லாம் எடுத்துட்டு வா, போ. அம்மா நீங்க உட்காருங்க. தம்பி நீ நரேன் தானேப்பா? வா வா உட்காருப்பா. ஆமா அங்கிள், பரவாயில்ல, உங்களுக்கு என்ன கூட தெரிஞ்சிருக்கே. என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க உட்காருங்க முதல்ல.
ஏங்க யாருங்க இவங்க?
லட்சுமி, யாருன்னு கேக்குறீங்க? நம்ம சம்மந்தி வீட்டுக்காரங்கம்மா.
சம்மந்தி வீட்டுக்காரங்களா? எனக்கு புரியலையேங்க.
உனக்கு ஞாபகம் இல்லையா? என் ஃப்ரெண்டுக்கு ரெண்டு ஒய்ஃப்னு சொன்னேன்ல, இவங்க தான் அந்த ரெண்டாவது ஒய்ஃப். பேரு கோமதி. இவங்க பெத்த பையன் தான் இந்த பையன். பேரு நரேன்.
ஓ ஆமா ஆமா இல்லைங்க. ஐயோ எனக்கு தெரியாது இல்லைங்க, நான் இவங்கள பார்த்தது இல்லைல்ல. சாரிங்க சாரிங்க.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ போ, முதல்ல அவங்களை குடிக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வா, போ. நான் அவங்களை உட்கார வச்சு பேசிட்டு இருக்கேன், போ.
சரிங்க, இதோ இப்போ உடனே போறேங்க. நீ உட்காருங்க அண்ணி. வாப்பா தம்பி, ஏன்பா நின்னுட்டு இருக்க? உட்காருங்க, நான் உங்களுக்கு குடிக்கிறதா எடுத்துட்டு வரேன், உட்காருங்க.
ஏமா நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்கம்மா. தம்பி உட்காருப்பா. அப்புறம் சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? தம்பி நீ எப்படிப்பா இருக்க? ஏன்பா அன்னைக்கு பொண்ணு பார்க்கற அன்னைக்கு வரல? கரெக்டு தான் மாமா. அன்னைக்கே வந்திருக்கணும். வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்காது.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, இவன் வண்டியில போகும்போது விழுந்துட்டான். அன்னைக்கு தான் லேசா அடிபட்டுருச்சு பாத்துக்கோங்க. அதனால தான் எங்களால வர முடியல. இல்லைன்னா நாங்க அன்னைக்கே வந்திருப்போனே.
ஐயோ என்னப்பா, என்ன நரேன், என்னாச்சு? இப்ப பரவாயில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், சின்ன காயம்தான், இப்ப பரவாயில்ல. பார்த்து ஜாக்கிரதையா ஓட்டக்கூடாதப்பா. இனிமேல் கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க வண்டியெல்லாம், புரியுதுங்களா? சரிங்க அங்கிள், கண்டிப்பா.
எப்பவும் பொறுமையா தானே ஓட்டுவான். அன்னைக்கு எது எதோ மனசை போட்டு குழப்பிக்கிட்டான் போல இருக்கு. அதான் அப்படி ஓட்டின்னு போய் விழுந்துட்டானா.
ஏன்பா வண்டி ஓட்டும் போது மட்டும் எந்த கவனத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது, புரியுதா? வண்டியும் ரோட்டையும் பார்த்து ஓட்டணும். கண்டிப்பா அங்கிள். என்ன மாமாவை பார்த்தாச்சு, அத்தையை பார்த்தாச்சு, மச்சினிச்சியை கூட பார்த்தாச்சு, நம்மால ஆளையே காணுமே. என்ன பண்றா? போன மச்சினிச்சியும் ஆளை காணும். இவளாவது கூட்டிட்டு வரக்கூடாதா?
அப்புறம் என்ன, பொண்ணு வீட்டில் இருக்காளா?
வீட்டில் தான் இருக்கா. இன்னைக்கு காலேஜுக்கு போல, லீவ் போட்டு வீட்டில் தான் இருக்கா. இருங்க இருங்க, நீங்க வந்ததுமே தெரிஞ்சிருச்சு அவளை பார்க்க தான் இருக்கும்னு. இருங்க கூப்பிடுறேன். அப்பாடா, மாமனாரே புரிஞ்சுக்கிட்டாரு. ஏய், என்னாச்சு உனக்கு? எதுக்கு நீ லேட்டா வந்திருக்க? என்ன எதனா பிரச்சனையா?
சார், எதுவும் பிரச்சனைலாம் இல்லை சார்.
அப்புறம் என்ன, எதுக்காக பர்மிஷன்ல வந்த? எதுக்கு உனக்கு பர்மிஷன் இன்னைக்கு? என்னாச்சு?
அது வந்து வீட்டில் ஒரு சின்ன வேலை சார், அதான் பர்மிஷன் எடுத்துகிட்டு வந்தேன் சார். Sorry sir.
இங்க பாரு இனியா, நீ என்கிட்ட எதையோ மறைக்கிற. உன் வீட்டில் எதனா பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. தயவு செஞ்சு என்கிட்ட மறைக்கணும்னு மட்டும் நினைக்காத. என்னாச்சு? உன் முகமும் சரியில்லை. எனக்கு சொல்லு என்னாச்சுன்னு.
இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை. அதான் சொன்னேனே, வீட்டில் கொஞ்சம் வேலை சார், அதனால தான் பர்மிஷன் எடுத்துக்கிட்டேன் சார். சாரி, நான் என் சீட்டுக்கு போகிறேன் சார்.
இனியா நில்ல. ஏய் நில்லுன்னு நில்லுடி, இங்க பாருடி.
சார், என்ன வாடி போடிலாம் கூப்பிட்றீங்க?
அப்புறம் கூப்பிட்டுட்டு இருக்கேன்ல, நீ பாட்டு போயிட்டே இருக்க. அப்ப கூப்பிடுற எனக்கு என்ன மரியாதை? என்ன நடந்தது? என்ன பிரச்சனை உனக்கு? எனக்கு சொல்லு.
ஐயோ சார், நான் தான் சொல்கிறேன்ல, எந்த ப்ராப்ளமும் இல்லை சார். சார், என்ன பண்ணுறீங்க சார்? கையெடுங்க சார்.
ஏய் அமைதியா இரு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. என்ன உன் பிரச்சனை? என்னாச்சு? என் மேல எதனா கோவமா இருக்கியாடி?
சார், நான் ஏன் சார் உங்கள் மேலே கோவமாக இருக்க போகிறேன்? அப்படிலாம் எதுவும் இல்லை சார். சார் கையெடுங்க சார்.
அப்புறம் உன் பிரச்சனை தான் என்னடி? என்னன்னு கேட்கறான்ல, இப்போ உன் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லல, உறைஞ்சிருவேன் பாத்துக்க.
சார், இப்போ என் பிரச்சனை என்னன்னு சொன்னால் நீங்கள் தீர்த்து வச்சிருவீங்களா?
உன் பிரச்சனை என்னன்னு மட்டும் சொல்லுடி, மொத்தத்தை நான் பாத்துக்கிறேன்.
உங்களால் எதுவும் பண்ண முடியாது சார், தயவு செஞ்சு கையெடுங்க.
இங்க பாரு, என் கோவத்தை ரொம்ப கிளறுற. உனக்கு என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லு, அதை தவிர வேற எதுவும் பேசாத.
சரி சொல்கிறேன். காலையில் என்னை பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. என்னங்க, நம்ம இனியா கிட்ட எதுவுமே சொல்லலை. இனியா எதனா நினச்சிக்க மாட்டாளா?
மல்லிகா, அவ நம்ம பொண்ணு, நம்ம இஷ்டத்தை மீறி என்ன பண்ணுவா அவ? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பொண்ணை பற்றி நமக்கு தெரியாது. நம்ம எது பண்ணாலும் அவள் நல்லதுக்கு தான் பண்ணுவோன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. வரட்டும், நானே பேசுகிறேன் இனியா கிட்ட. சரியா? நீ அமைதியா இரு.
ம், புரியுதுங்க. இவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறோன்னா நம்ம அவங்களுக்கும் ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லைங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் இவ.
மல்லிகா, நீ யோசிக்கிறது எனக்கு புரியுதுமா. இப்போ நம்ம கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணலையே, பொண்ணு பார்க்க தானே வராங்க. வரட்டும், முதல்ல பொண்ணை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அடுத்து அவங்க கிட்டலாம் போய் சொல்லிடுவோம். சரியா? உன் தங்கச்சி என்ன சொல்ல போறா? அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டா, சொல்லிடலாம் விடு.
ம், சரிங்க. இனியா வரா நினைக்கிறேன். நீங்கள் இனியா கிட்ட பேசுங்க.
ம் சரி சரி, நீ எதுவும் பேசிக்காத, நானே பேசிக்கிறேன். சரியா?
ம், சரிங்க.
அம்மா, லஞ்ச் ரெடி பண்ணிட்டீங்களாம்மா? ம், ரெடி ஆயிடுச்சுமா. இனியா, ஆஃபீஸ்க்கு இன்னைக்கு சீக்கிரமாவே போற மாதிரி இருக்கு. ம், ஆமாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் போகணுமா, வேலைங்க நிறைய இருக்கு, அதனால தான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். ஏம்மா?
இனியா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக போமா. ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி ஒரு 1 ஹவர் பர்மிஷன் வாங்கம்மா. இங்கே வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. நீ ஒரு 1 ஹவர் மட்டும் பர்மிஷன் கேளாமா?
பர்மிஷனா? எதுக்குப்பா? எதுக்கு திடீர்னு பர்மிஷன் கேட்க சொல்றீங்க? என்ன வேலை இருக்கு வீட்டில்? சொல்லுங்கப்பா.
அது ஒன்றும் இல்லை இனியாம்மா, உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு இருக்காங்கம்மா.
அப்பா, என்ன என்ன சொல்றீங்க? என்ன பொண்ணு பார்க்கவா? எனக்கு புரியல, என்னப்பா பேசுறீங்க? நான் ஏற்கனவே உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? இங்க பாரு இனியா, நீ எதையோ மனசுல வச்சுக்கிட்டு இப்படி கல்யாணமே வேணாம்னு சொன்னா எப்படி? இங்க பாரு, நீ உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுதான், அதுக்காக உன்னை இப்படியெல்லாம் விட்டுற முடியாதுல்லம்மா. உனக்கும் காலகாலத்துல கல்யாணம் நாங்க பண்ணி வைக்கணும்லம்மா. அம்மா, என்னம்மா என்ன பேசுறீங்க? எனக்கு புரியல. நீங்களும் என்னை சாகடிக்காதீங்கம்மா. ஏற்கனவே அவங்க எல்லாரும் சாவடிச்சிட்டாங்கம்மா, இப்ப நீங்களுமாம்மா? இனியா, நான் உனக்கு எத்தனையோ தடவை சொல்லிட்டேம்மா, அவங்க மேல எந்த தப்பும் இல்லைம்மா. தப்பு முழுக்க நானும் உங்க அப்பாவும் மட்டும்தான். நீ நியாயமா கோவப்படணும்னா அது எங்க மேல மட்டும்தான். நீ எங்க மேல கோவப்படுறதை விட்டுட்டு அவங்க மேல கோவப்படுறது நியாயமாம்மா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. சரி, இப்ப அதெல்லாம் கூட வேண்டாம். ஆனாலும் அதுக்காக உனக்கு நாங்க கல்யாணமே பண்ணாம இருக்க முடியுமாம்மா? உனக்கும் வயசாயிட்டு போகுதுல்ல, நாங்க கலகாலத்துல உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்ல. நாங்களும் அம்மா அப்பான்ற கடமைக்கு அதை கண்டிப்பா செய்யணும் இல்லம்மா. ஏம்மா, அவங்க அவங்க கடமைக்கு என்னை தூக்கி போட்டுட்டாங்க. நீங்க உங்க கடமைக்கு இப்போ என்னை இந்த வீட்டை விட்டு துரத்த பாக்குறீங்களாம்மா? நான் உங்க கூட இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்காம்மா?
இனியா, நீ என்னம்மா பேசுகிற? எதுக்கு எதம்மா பேசுகிற? நாங்கள் ஒன்றும் நீ எங்கள் கூட இருக்கிறது சுமையாக நினைக்கல. எங்கள் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும்னு நினைக்கிறோம். அது தப்பா? அது தப்புன்னா நீ உன் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போம்மா. இல்லை, நாங்கள் செய்கிறது கரெக்டு, எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம்னு நினச்சினா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்போது நீ இங்கே இருமா.
அது சரி, நான் தான் ஒரு துரதிருஷ்டசாலியாச்சே. சின்ன வயசுலேருந்து நான் நினைச்சதா நடந்திருக்கு, நான் ஆசைப்பட்டதெல்லாமா கிடைச்சிருக்கு. இல்லையே, என் கல்யாண விஷயத்துல மட்டும் நான் ஆசைப்பட்டதா நடக்க போகுது. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடக்கட்டும். உங்க இஷ்டம் எதுவோ அதையே பண்ணுங்க. சீக்கிரமே என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுங்க. அனுப்பிட்டா நீங்களாவது சந்தோஷமா இருப்பீங்கல்ல.
நீங்க பண்ணுங்க. என்னங்க அவ இவ்வளவு வருத்தப்பட்டுட்டு போறா? பாவங்க அவ. அவளுக்கு விஷயம் தெரிஞ்ச நாள்ல இருந்து மனசு குழப்பத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இங்க பாரு மல்லிகா, ஒரு கல்யாணம் பண்ணிட்டா எல்லாமே சரியா போயிடும். அவளுக்குன்னு ஒருத்தன் வந்துட்டான், அவ எல்லாத்தையும் மறந்துடுவா. நீ அமைதியா இரு. சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வர நேரமாச்சு, நீ போ. டீ காஃபின்னு எதனா ரெடி பண்ணணும்னா பண்ணு போ.
சரிங்க. உள்ள வரலாமாங்க?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, நீ போ, நான் உங்களை உள்ள வர வைக்கிறேன். நீ போம்மா, நீ போய் டீ காஃபின்னு எடுத்துட்டு வா. இனியாவை நல்லா ரெடி ஆகி வர சொல்லு. வாங்க வாங்க, இருங்க, இந்த பொண்ணு வந்துருவா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், பொறுமையாவே வரட்டும்.
மல்லிகா, இனியாவை கூட்டிட்டு வாம்மா.
ஏதோ வரேங்க. வாமா போலாம். இனியா எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்கோமா.
சம்மந்தி, இவ தான் எங்க பொண்ணு, பேரு இனியா.
பொண்ணு நல்லா அழகா அம்சமா இருக்கா. டேய் பாத்துக்கோடா. சுரேஷ், எப்படா இருக்கா பொண்ணு? உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ம் பிடிச்சிருக்குமா, ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அப்புறம் என்ன சம்மந்தி, பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்காமா? நீங்களும் உங்க பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க. பொண்ணுக்கும் பிடிச்சிருக்குன்னா அடுத்தது என்னன்னு நம்ம பேசிடலாமே. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை சம்மந்தி. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் சொல்கிறது தான். எங்களுக்கு பிடிச்சிருந்தா அவளுக்கும் சம்மதம் தான். எங்களுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கும் பிடிச்சிருக்கு தான், அவளுக்கும் பிடிச்சிருக்குதான் அர்த்தம்.
அப்புறம் என்னங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு. இனிமே எதுக்கு பேசி நாளை கடத்தணும்? நிச்சயம் அது இதுன்னு வைக்காம ஸ்ட்ரைட்டா கல்யாணத்தையே வச்சிடலாம் இல்லைங்களா? வர மாசமே நல்ல நாள், நல்ல முகூர்த்த நாளுங்களா இருக்கு. நம்ம வர மாசமே கல்யாண தேதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டா என்ன?
ஆ சரிங்க சம்மந்தி, அப்படியே பண்ணிடுவோம். வர மாதமே கல்யாண தேதியை முடிவு பண்ணிடுவோம். நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் சீர்வரிசெல்லாம் சரி ரெடி பண்ணிடுவோம். சம்மந்தி, நீங்கள் பெருசாலாம் எதுவும் செய்ய வேணாம். நீங்கள் எங்களுக்கு ரொக்கமாக மட்டும் கொடுத்தா போதும். ரொக்கமாக ஒரு 5 லட்சம் கொடுத்துருங்க, அது மட்டும் போதும். மற்றபடி இந்த சீர் சாமான் அது இதெல்லாம் எதுவும் வேண்டாம். 5 லட்சமும் ஒரே ஒரு மாப்பிள்ளைக்கு கார் மட்டும், எங்களுக்கு இது ரெண்டு மட்டும் போதும். நாங்கள் ரொம்ப பெருசாலாம் ஆசைப்படுறவங்க கிடையாது. 5 லட்ச ரூபா ரொக்கமும் ஒரு கார், இதை மட்டும் எங்களுக்கு ரெடி பண்ணிவிடுங்க. அடுத்த மாதமே கல்யாண தேதியை முடிவு பண்ணிவிடுவோம். நாங்கள் தேதியை முடிவு பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறோம். சரிங்களா?
ஆமா சம்மந்தி, நீங்க இந்த பாத்திரம் பண்டம் அது இதுன்னு போட்டு காசெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எங்களுக்கு அந்த மாதிரி பொருள் மேலெல்லாம் எந்த ஆசையும் கிடையாது. அப்புறம் உங்க பொண்ணுக்கு நீங்க எப்படியும் நகைங்க சேர்த்து வச்சிருப்பீங்க, பார்த்து நீங்களே போட்டுருங்க. நான் என்ன கேட்கறதுக்கு இருக்கு? நான் கேட்கறத விட நீங்களே போடுறதுதான் நல்லது. அப்படி இப்படின்னு ஒரு 50 பவுன் போட்டு விட்டுருங்க, போதும்.
ம் ஆமாம் அங்கிள், அம்மா அப்பா என்ன கேட்குறாங்களோ அதுபடி செஞ்சிருங்க. அப்புறம் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் வேலைக்கு போகலான்னு நினச்சா கூட போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்களோட இன்கம் வந்தாலும் நல்லா தானே இருக்கும். வீட்டை நல்லபடியாக ரன் பண்ணிடலாம்ல.
அவங்க வேலைக்கு போகணும்னா போகட்டும். இப்போ எப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ இப்படியே ஒர்க் பண்ணட்டும் அங்கிள்.
ம் சரிங்க மாப்பிள்ள. சரிங்க சம்மந்தி. நான் நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிவிட்டு நான் என்னன்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் கல்யாண தேதி அதுக்குள்ளே கூறிங்க சம்மந்தி. இல்லை இல்லை, நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம கல்யாண தேதியை குறிச்சிப்போம். ஒன்றும் அவசரம் இல்லை, பார்த்துக்கோங்க. நீங்கள் நான் சொன்னது அந்த 5 லட்சம் ரொக்கம், காரு, இந்த இவ கேட்டிருந்தா பாருங்க 50 பவுனு, இதை ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு கையில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். நம்ம அந்த வாரமே கூட கல்யாணத்தை முடிவு பண்ணிவிடுவோம். என்ன சொல்கிறீங்க?
எனக்கு பார்க்க வந்த மாப்பிள்ளைக்கு என்னை பிடிச்சிருச்சாமா. வர மாசமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க சார். இப்போ சொல்லுங்க, என் பிரச்சனையை உங்களால் தீர்க்க முடியுமா? முடியாதுல்ல. தயவு செஞ்சு என் மேலேருந்து கையெடுங்க சார்.
ஏய் இங்க பாருடி, உன்னை பார்க்க வந்தவன்லாம் உனக்கு புருஷன் ஆயிட முடியாது. உன் மனசுல எவன் இருக்கானோ அவன் தாண்டி உனக்கு புருஷன்.
என் மனசுலலாம் யாரும் இல்லை சார், விடுங்க. என் தலையெழுத்து எதுவோ அதுபடியே நடக்கட்டும்.
இங்க பாரு, என்னை பார்த்து சொல்லு, உன் மனசுல யாருமே இல்லைன்னு.
நானும் என் மனசுல ஒருத்தர் நினைச்சிருந்தான். ஆனால் நான் தகுதிக்கு மீறி ஆசைப்படுறேன், அது நடக்காது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் வேற பொண்ணு கூட கல்யாணம் தானே நடக்க போகுது. என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டா மட்டும் நடந்துருமா என்ன?
என்னை பாருடி, என்னை பார்த்து உன் மனசுல எவனும் இல்லைன்னு சொல்லு.
இங்க பாருங்க சார், என் மனசுல யாரும் இல்லை.
அததான் என் முகத்தை பார்த்து என் கண்ணை பார்த்து சொல்லுடி, உன் மனசுல நான் இல்லைன்னு.
என்ன சொல்றீங்க சார்? என் மனசுல நீங்களாம் இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
ம், அது சரி. பொண்ணுங்க என்னைக்கடி லவ்வா சொல்லியிருக்கீங்க? உங்ககிட்ட ஆம்பளைங்க தானே லவ்வா சொல்லணும், நீங்களா வந்து சொல்ல மாட்டீங்க தானே?
சார் நீங்க ஏதேதோ பேசிட்டு போறீங்க. அப்படிலாம் என் மனசுல எதுவும் இல்லைங்க சார். நீங்க விடுங்க சார். உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு தான் வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க சார்.
அடி, நான் உன்னை தாண்டி லவ் பண்றேன், உன்னை மட்டும் தாண்டி விரும்புறேன். வேற யாரையும் நான் நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. நேற்று போனதெல்லாம் பொண்ணு பார்க்க போனதில்ல, வேலை விஷயமா போனதுதான். அந்த யமுனா எனக்கு தங்கச்சி மாதிரி. உன்னை வெறுப்பேத்த தான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன். நான் உன்னை மட்டும் தாண்டி விரும்புறேன், நீ மட்டும் தாண்டி என் பொண்டாட்டி.
சார் என்ன சார் சொல்றீங்க?
இன்னொரு வாட்டி சார் மோரெல்லாம் கூப்பிட்டேன் சப்புன்னு அரைஞ்சிருவேன் பார்த்துக்க. ஒழுங்கா சக்தின்னு கூப்பிடு, இல்லை வாங்க போங்கன்னு கூப்பிடு.
இல்லை, என்ன பேசுறீங்க?
ஏன் நான் பேசுறது உனக்கு புரியலையா என்ன? பேசாம செயலில் காமிச்சிடவா?
ஐயோ, இல்லை இல்லை, நீங்கள் பேசுறது எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சு சார்.
சாருன்னு சொல்லாதேன்னு.
சரிங்க, எனக்கு புரியுது.
புரிஞ்சதுல? நான் என் லவ்வை சொன்னேன்ல, இப்போ நீ என்ன பண்ணணும்?
என்ன என்ன பண்ணணும்?
அடி, எல்லாமே தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே நடிங்கடி. நீயும் உன் லவ்வை என்கிட்ட சொல்லுடி, ப்ளீஸ் சொல்லுடி. எதுக்காக தாண்டி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சொல்லுடி.
இல்லைங்க, எப்படி சொல்ல முடியும்? அதான் எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களே.
இங்கே பாரு, உனக்கு நான் தான் புருஷன். வேற எவனோ வந்தான் வெட்டிடுவேன். நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. நீ இப்போ மனசுல இருக்கதை என்கிட்ட சொல்லு. சொல்லுடி, சொல்லுடி. ஏய் சொல்லுடி.
ம், ம். உண்மையாவே நேற்று நீங்கள் பொண்ணு பார்க்க போலையா? வேலை விஷயமா தான் போனீங்களா?
எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தினா அது நீ மட்டும் தாண்டி. உன்னை பார்த்ததுக்கப்புறம் வேற எவளையாவது பாப்பனாடி. நீ மட்டும் தாண்டி. உன்னை வெறுப்பேத்த தாண்டி நேற்று அப்படி பண்ண.
ம்.
என்ன ஊன்னா? சரி, என்னை பார்த்து சொல்லுடி. ஏய் இனியா, ப்ளீஸ் டி, என்னை பார்த்து சொல்லுடி.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
ஆ, என்ன சொன்னீங்க? கேட்கல.
கேட்டிருக்கோம், நீங்க சும்மா சொல்றீங்க.
கேட்கலடி, சத்தியமா கேட்கல. கொஞ்சம் சத்தமா சொல்லுடி.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
நெஞ்சில் என்னை நாடும் வைத்து கொஞ்சம் வண்ணத்தோகை ஒன்று. நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அது எனக்கு ஒரு வலியும் இல்லையம்மா.
மனு போட்ட கண் சுகமா, உன் மனசுக்குள் நான் சுகமா, என் மார்போடு தலை சாய்க்கும் மாமாவே சுகமா சுகமா.
நீ கூட இருந்தா அது போதும் எனக்கு, வாடி இருந்தா துன்பம் எனக்கு.
என்னோட ஆயுளெல்லாம் கூடுதடி உன்னாலே.
அப்பாடா, உன்கிட்ட இருந்து உன் லவ்வை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் எவ்வளோ பாடுபட வேண்டியது இருக்குடி.
ஆமா, நேத்து ஏன் அப்படி பண்ணீங்க? நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா?
சாரிடி, நீ உன் லவ்வை சொல்லுவேன்றதுக்காக அப்படி பண்ண. அப்போ கூட எங்கடி சொன்ன? கொல்லி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டேன், அப்படிதானே?
ஆமா, வேற என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு தான் வேற பொண்ணு பிடிச்சிருக்குன்னும் போது நான் வந்து சொல்லவா முடியும்?
அடி, எனக்கு பிடிச்ச பொண்ணுன்னா அது நீ மட்டும் தாண்டி. நீ என் தேவதடி.
<laughs> ஆனா
என்னடி ஆனா?
இல்லைங்க, நீங்க எங்க, நான் எங்க? என் தகுதிக்கு இதெல்லாம் ஆசைப்படலாமா? இல்லை, இந்த ஆஃபீஸில் இருக்கவங்களே என்ன நினைப்பாங்க? நீங்க எங்க இருக்க வேண்டியவர், நான் எங்க இருக்க வேண்டியவ? இப்படி எனக்கு நல்லதா?
இங்க பாரு, நான் எங்க இருக்க வேண்டியவன்? நான் இந்த கேபின்ல தான் இருக்கேன், நீயும் இதே கேபின்ல தானே இருக்கா? அப்புறம் என்ன, நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன், நீ எங்கேயோ இருக்க வேண்டியவன்னு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் எது நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கும் உன்னை பிடிச்சிருக்கு, அதே மாதிரி உனக்கும் என்ன பிடிச்சிருக்குல்ல, அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு, அது மட்டும் போதும்டி. வேற யார் எது நினைச்சாலும் எனக்கு அதை பத்தின கவலையே இல்லை. நீ தாண்டி என் பொண்டாட்டி. அடி சிரிடி, இந்த மாதிரிலாம் முகத்தை வச்சிருக்காதடி. இப்ப நம்ம சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம்டி. சிரிடி பொண்டாட்டி.
I love யூங்க.
I love you too D. ஒரே ஒரு கிஸ் பண்ணிக்கவாடி. கன்னத்துல தாண்டி ரொம்ப நாள் ஆசைடி. எதிர்க்க எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கியா? டெய்லியும் உன்னை பார்க்கும் போதெல்லாம் அப்படின்னு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு ஆசையா வரும்டி. ஆனா எதுவும் பண்ண முடியாதான், என்ன நான் கண்ட்ரோல் பண்ணிப்பேன்டி. இப்போதான் ஓகே ஆயிடுச்சுல. கன்னத்துல தானே கேட்குறேன், ஒன்னே ஒன்று கொடுக்கவாடி, ரொம்ப ஆசையா இருக்குடி.
இப்போ வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டுமே.
அது வரைக்கும் என்னாலலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதுடி. சாரிடி, லவ் யூடி.
உங்களை இதுக்கு எதுக்கு பர்மிஷன் கேட்டீங்க? பர்மிஷன் கேட்காமலே இருந்திருக்கலாமே.
கேட்டா நீ ஓகேன்னு சொல்லுவேன்னு நினைச்சேன். நீ இன்னும் கொஞ்ச நாள்னு அது வரைக்கும் தாக்கு பிடிக்காது, அதான் கொடுத்துட்டேன்டி.
போங்க.
சரி அதெல்லாம் போகட்டும். மேடம்க்கு எப்படி என் மேல லவ் வந்தது? நீங்க தான் என்ன லவ் பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சேனே, எப்படி வந்தது?
அது வந்து நீங்களாம் தான் சும்மா இல்லாம உங்க தம்பி என்ன வார்த்தைக்கு வார்த்தை அண்ணி அண்ணின்னு கூப்பிட்டு என் மனசுலயும் ஆசையை வளர்த்துட்டாரு.
அது மட்டும்தானா? வேற எதுவும் உன் மனசுல ஆசையை வளர்க்கல?
வேற நீங்களும் தான் இந்த மாதிரி அப்பப்ப என் மேல கை போட்டு பக்கத்துல பிடிச்சி வச்சுக்கிறீங்க. நான் தள்ளி நின்னாலும் நீங்க பக்கத்துல வந்து நின்று என் மனசுலையும் ஆசையும் உண்டாக்கிட்டீங்க.
அப்ப எப்பயோ உன் மனசுக்குள்ள நான் வந்துட்டேன் அதானடி. அது ஏன்டி இவ்வளவு நாள் சொல்லல? எத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டோம்டி நம்ம.